வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 2ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அது மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் tip of the week criminal பய உள்ள யாருன்றது சொல்லியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன் வந்து 12ல் இருக்காருங்க. 12ல் இருக்கும்போது வேலையில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உடல் ரீதியான விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள், கடன்கள் கொஞ்சம் வாங்குறமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 2 மற்றும் 5ஆம் அதிபதியான புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்காருங்க. ஸோ ராசியில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது 2 5 போதே குழந்தைகள் விஷயத்துக்காக நிறையா வந்து நம்ம செலவு பண்ணுறமான விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருப்பது, கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறமான விஷயம் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2ஆம் அதிபதியான புதன். ஸோ 2ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியில் இருக்கும் குடும்பத்திற்காகவும் நிறைய வந்து நம்ம அலைச்சல்களை ஜாஸ்தி இருக்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 3ஆம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தைகள் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் அதுக்கு அடுத்தது வந்து குழந்தைகள் ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் கொடுக்கறதுக்கான இருக்கும், நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 4ஆம் அதிபதி சூரியன். ஸோ 4ஆம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது சொத்துக்கள், இதுவரை வந்து வராத சொத்துக்கள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா சம்மந்தமான விஷயம், அம்மா கோச்சிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து பேசுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 6ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 12ல் இருக்கும்பொழுது வேலையில் நிறைய அலைச்சல்கள், சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ், என்னடா அது கொஞ்சம் வந்து டென்ஷன் படுத்துறாங்களே மாதிரி விஷயங்களுக்கும், வீடு நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கடன் சம்மந்தமான விஷயங்கள், வாங்குற மாதிரி விஷயங்கள், வண்டி வாகனத்துக்காக கொஞ்சம் ரிப்பேர் பண்ணுறது, செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அப்புறம் உங்களுக்கு 7ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 3ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கணும்னு சின்ன சின்ன சந்தேகங்கள், அதனால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு 8ஆம் அதிபதியான குரு. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 2ல் இருக்காருங்க. ஸோ 2ல் இருக்க குரு வந்து 2ல் இருக்கும் கொஞ்சம் 8ஆம் அதிபதினும் போதே கொஞ்சம் பேச்சுக்கள் ஏதாச்சும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். சின்ன சின்ன கலகங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு வேணும். மறைமுகமான கலகங்கள்லாம் வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 9ஆம் அதிபதியான சனி. 9ஆம் அதிபதி சனி வந்து 11ல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது பெரும் பணம் வர்றது, தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நல்ல பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. 11ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்கும் பெரிய லாபங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஆனால் என்ன இருந்தாலும் ஒரு 8ஆம் அதிபதினும் போது நண்பர்கள் விஷயங்களும் மூத்த சகோதர சம்பந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். 12ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 3ல் இருக்கும்போது தேவையில்லாத சந்தேகங்களால் வந்து நம்ம வந்து தூக்கத்தை இழப்போம். ஸோ அதனால் வந்து தூக்கத்தை இழந்து இப்படி இருக்குமோ அப்படி இருக்கணும் ஒரு கற்பனையிலேயே சில விஷயங்களையும் சந்தேகங்களாலும் வந்து தூக்கம் போகிறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, இப்போ வந்து பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்த நடக்கணும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்காருங்க. ஸோ நான்காம் அதிபதி ராசினா சொத்துக்கள் அமைகிறதுக்கான வாய்ப்பு, உங்களை தேடி ஒரு சொத்து வர்றதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னமாக வந்து சந்திர தசா வந்து சந்திரன் மூன்றாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து நாலில் இருக்கும் சொத்துக்கள் விற்பனை, நல்ல லாபங்கள், குழந்தைகள் விஷயங்களுக்காக கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறது, வேலை விஷயமான பிரயாணங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அது மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசா வந்து செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி மூணிலும் கணவன் மனைவிக்கு வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, கொஞ்சம் சந்தேகங்கள், மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். பார்ட்னர்ஷிப், புதிய ஒப்பந்தம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் மன உளைச்சல் கொடுக்கறதுனால ஒன்றுக்கு 4 வாட்டி படித்து பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்த ராகு வந்து உங்களுக்கு 10ல் இருக்காருங்க. ஸோ 10ல் இருக்கும்போது நல்ல லாபங்களும் நல்ல ஏற்றங்கள் கொடுக்கும். ஏன்னா அது குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல லாபத்தை கொடுத்துரும், நல்ல ஒரு ஏற்றங்கள், குடும்பத்துக்கு தேவையான பணம் வரதுக்கான வாய்ப்பாக இருக்கும். நிறைய வியாபார ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். மேஷ லக்னமாக வந்து குரு தசாபதம் குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாம் அதிபதி ரெண்டுல பேசும்போது கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதர சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் மேஷ லக்னமாக வந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரும் பணம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்பொழுது நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களும் கொடுக்கறதுனால குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க. குழந்தைகளோட விஷயத்துக்காகவும் கலைஞர்கள்லாம் நல்ல வாழ்க்கை, நல்ல ஒரு சிறப்பான விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபதினு கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ல் இருக்கும்போது அது வந்து குழந்தைகள் விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, வீடு சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களும் நிறைய இருக்கும். மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து 12ல் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். கடன் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் வந்து ஒரு மன உளைச்சலை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Week so tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது யார் கிரிமினல் பயவுலைங்க. ஸோ ஏன்னா வந்து நிறைய கிரிமினல்ஸ் வந்து நம்மளோட பேசுவார்கள், பழகுவார்கள். இவங்களை வந்து நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஸோ இதில் வந்து முதல்ல வந்து கர்ணம். ஸோ கர்ணமில் வந்து சகுனி கர்ணம்னு ஒரு கர்ணம் இருக்குங்க. யாராவது பர்த் சார்ட் பார்த்தீங்கன்னா சகுனி கர்ணத்தில் இருக்கோம் பாருங்கள், ரொம்ப பயங்கர பக்கா கிரிமினல் இருப்பான். நம்ம வந்து சகுனியை வந்து மகாபாரதத்தில் கேட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் தான் இந்த சகுனி கர்ணம். ஸோ நான் சகுனி கர்ணத்தில் பார்த்தவங்க நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. லைட்டாக வந்து ஷோல்டர் வந்து லைட்டாக வந்து வளைஞ்சிருக்கும். ஸோ லைட்டாக வந்து கூன் போட்ட மாதிரி இருப்பாங்க, அதுதான் சகுனிகரணம். இல்லைன்னா காலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கொஞ்சம் லைட்டாக தாங்கி நடக்கிற மாதிரி விஷயங்கள் அந்த சகுனி கர்ணங்கிறதுல போகிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னும்போது சகுனிகர்ணம் வந்து அவன் நண்பனாக ஒரு இடத்துல போனான்னா அந்த இடத்த காலி பண்ணுவான். ஸோ ஒரு லெக் தாதான்னு சொல்லணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி லெக் தாதா மாதிரி அவன் உள்ளே போனான் அந்த இடத்த காலி பண்ணி விட்டுருவான் அப்படி. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த சகுனிகரத்தோட பவர்ஃபுல்லான ஒரு ஆள் தான் இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. இதில் வந்து எப்படின்னா இந்த ஷோல்டர் வளையிறது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பிரபல நடிகர் இருக்கார், அவர் பேர் வேண்டாம், பட் இருந்தாலும் சொல்கிறேன், அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவர் தான். இந்த சைடு ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா லைட்டாக வளைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அவர் லைஃப் எடுத்து பாருங்கள், அவர் லைஃப்பில் வந்து அவர் கால் வச்ச இடம்லாம் எப்படி எப்படிலாம் போயிருக்குங்கிறது வந்து சினிமா உலகமே சொல்லும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நடிகர். ஸோ அவரும் சகுனிகரணம் தான். ஸோ இவங்களை வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னும் போது இந்த மாதிரி ஆளுங்க வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து, ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு வைங்களேன், அதெல்லாம் உள்ளே பூந்தானே இவனை மாதிரி உடைக்க முடியாது. அவ்வளோ பக்கா உடைச்சி கிளியர் பண்ணி விட்ருவாங்க. லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், ஒரு லிட்டிகேஷனாக ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணாலும் இவங்க வந்து சூப்பர் கில்லடிங்க. ஸோ இவங்க வந்து சகுனி கர்ணம் ஆளுங்கள் வந்து எந்த மாதிரி ப்ரொஃபஷன் பண்ணால், ஒரு கிரிமினல் லாயராக பண்ணோன்னா அப்படியே அட்டகாசமாக நிறைய பணம் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து, ஒரு பெரிய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக இருப்பாங்க. ஒரு பெரிய ஆளுக்கு கைத்தடியாக இருந்தாங்கன்னா செம்மையாக வேலை செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கிரிமினல்ஸ் தான் சகுனி கர்ணத்தில் பிறந்தவர்கள். ஸோ சகுனி கர்ணத்தில் சப்போஸ் நாம் சகுனி கர்ணத்தை பிறந்துட்டோம் சார்னா, நீங்கள் முதல்ல வந்து ஒரு கிரிமினல் லாயருக்கு படிங்க, இல்லைன்னா ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து டீல் பண்ணுறது, லிட்டிகேஷனான ஒரு விஷயத்தை வந்து பார்க்குறது, பேசுகிறது, அந்த மாதிரி ப்ரொஃபஷன் போங்க, சூப்பராக ஒர்க் ஆகுங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்புங்க, நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? அந்த நடிகர் யாருன்னு நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. ஓகே, அது அப்புறம் ஒரு கிரிமினலான ஆள் யாருன்னா புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரெய்னிங்க. ஸோ அதுவும் வந்து சனி புதன் ரெண்டுமே ஒன்றா காம்பினேஷனாக இருந்து அதில் டிகிரி வருங்க. நீங்கள் டிகிரிஸ் பார்த்தீங்கன்னா சனியோட டிகிரியை விட புதன் டிகிரி அதிகமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா செம கிரிமினலுங்க. அவனை மாதிரி ஒரு பக்கா கிரிமினல் பயப்படியே பார்க்கவே முடியாது. தோளில் கை போட்டு பேசுவான், நல்லா வந்து சிரிக்க சிரிக்க பேசுவான், வா மச்சான் சாப்பிட்லாம், அங்கே போகலாம் அங்கே போகலான்னு ஜாலியாக இருப்பான். ஆனால் அப்படியே கத்தி இறக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கல் தருகிற பார்ட்டிலாம் வந்து இந்த மாதிரி கேட்டு. ஸோ உதாரணத்துக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன் பாருங்கள். நான் ஒரு சேல்ஸ் ப்ரொஃபஷனில் இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ எங்கள் சேல்ஸ் ப்ரொஃபஷன் வந்து ஒரு மேனேஜரு நைட்டு பார்ட்டி நல்ல ஒரு எல்லாமே முடியுது. நைட்டில் வந்து கும்மாளமும் கூத்தம் அடிச்சுக்கிட்டு உன்ன மாதிரி யாருன்னா கட்டி பிடிச்சி எல்லாம் பேசி எல்லாம் சாப்பிட்டு காலையில் ஆஃபீஸ் வராரு. காலைல ஆஃபீஸ் வரும் அந்த மேலதிகாரி வந்து யார் தண்ணி அடித்து செம்ம ஜாலியாக இருந்தார் இவர் கூட. அடுத்த நாள் காலையில் வந்து இந்த ஆளுக்கு வந்து நீ வேலைக்கு வேணாம் இந்தா போன்னு சொல்லிட்டு பேப்பரை போடுறான். ஸோ அவன் சொல்கிறான், ஏன்டா மொதல் நாள் அவ்வளோ ஜாலியாக இருந்தியாடா அப்படின்னா, அது வேறு இது வேறுன்னு சொல்லுவான். ஸோ இதுதான் புதன். ஸோ புதனுங்கிற காரகத்துவம் வேறு என்னத்துக்கு வரும்னா பணம். பணம் பாருங்க எப்படி வேணால் மாட்டும். அதே மாதிரி தான் பணம் வந்து பேப்பருங்கிறது வந்து புதன். ஸோ அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதே மாதிரி சொத்துக்களும் பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் டாக்குமெண்ட் தானே, அதுவும் புதன் தான் வரும். அதனால் புதன் அதிகமாக இருக்கிறவர் இந்த டாக்குமெண்டேஷன் விஷயம் இதெல்லாமே விளையாடுவாங்க, பண விஷயத்தையும் பயங்கரமாக விளையாடுவாங்க. ஸோ இது மல்டிபிள் அண்டு ரொம்ப கிரிமினலான விஷயங்கள் பணத்தாலையும் சொத்தாலையும் வரதையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அதனால் யாருடைய ஜாதகத்தில் அந்த சனி புதன், அதுவும் புதன் அதிகமான டிகிரி இருக்கணும். ஓகேங்களா? புதன் அதிகமான டிகிரி இருக்கணும், பக்கா கிரிமினல் பயப்பிள்ளைங்க. சப்போஸ் சனி புதன் இருந்து சனி அதிகமான டிகிரி இருந்தால் நீங்கள் ஏமாந்துடுவீங்க, நீங்கள் ஏமாத்து பயப்பிள்ளை ஆயிடுவீங்க. அதனால் வந்து ஒரு சனி அதிகமான டிகிரியாக இருந்தால் எந்த டெசிஷனும் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் வந்து சனி புதன் காம்பினேஷன் இருக்கிறவங்களை பற்றி சொல்லியிருக்கோம், சகுனி கர்ணத்தை பற்றியும் சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து எக்ஸலண்ட்டாக ஒர்க் ஆகும்.
பாருங்கள். ஸோ இன்னொரு நிகழ்ச்சியில் கண்டிப்பாக சூப்பராக இருப்பீங்க. ஸோ இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைய வாழ்த்துக்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். எங்களது வந்து பார்த்திங்கன்னா ஒரு .com இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி masterlakshmi.comனு இருக்குங்க. ஸோ அதில் போய் பாருங்கள், சிறப்பான பலன்கள். நன்றி, வணக்கம்.